இயல் நான்கு. இலக்கணம். மூவிடப்பெயர்கள். மூவிடப்பெயர்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை. பேசுபவர் தன்னையும் தன்னை சார்ந்தவரையும் குறிப்பது தன்மை எனப்படும். சான்று: நான், நாம், யான், யாம், நாங்கள். முன்னிலை. பேசுபவர் முன்னால் நிற்பவரை குறிப்பது முன்னிலை எனப்படும். சான்று: நீ, நீவிர், நீர், நீங்கள். படர்க்கை. பேசுபவர் தன்னையும் குறிக்காமல் முன்னால் இருப்பவரையும் குறிக்காமல் அயலரை குறிப்பது படர்க்கை எனப்படும். சான்று: அவன், அவர், அவள், அது, அவை. மூவிடப் பெயர்களின் ஒருமை பன்மையை காணலாம். இடம், ஒருமை, பன்மை. தன்மை: நான், யான், நான், யாம், நாங்கள். முன்னிலை: நீ, நீங்கள், நீவீர், நீர், நீயீர். படர்க்கை: அவன், அது, அவள், அவர்கள், அவை.